காஞ்சிபுரத்தில் நெசவு தொழில் செய்கிறவங்க அதிகம் பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு கைக்கோளர் என்று பேர் கூட இருக்குது அவங்களுக்கு. அதை உங்கள் மத்தியில் போயிட்டு ஒரு சாமியார் ஒருத்தவர் பிரசங்கம் பண்ண போனாருங்களாம். அப்போ பிரசங்கம் பண்ணும்போது என்ன சொல்லியிருக்கிறாரு, ஒரு குட்டி கதை ஒன்று சொல்லியிருக்கிறாரு. என்ன சொன்னாரான்னா, மண்ணாங்கட்டிக்கு எச்சல் ஆதரவு, எச்சலைக்கு மண்ணாங்கட்டி ஆதரவு அப்படின்னாராம். அதுக்கு விளக்கமும் கொடுத்துருக்கிறாரு. மழை பெய்கிற நேரத்தில் இந்த மண்ணாங்கட்டி மேலே எச்சலை போய் மூடிக்கிச்சுனாக்கா இந்த மண்ணாங்கட்டி கரையாமல் இருக்கும். அதனால் இந்த மண்ணாங்கட்டிக்கு எச்சலை ஆதரவு. அதே மாதிரி காற்றடிக்கிற நேரத்தில் இந்த எச்ச இலை மேலே போயிட்டு இந்த மண்ணாங்கட்டி உக்காந்துரும். உக்காந்துருதுனாக்கா காற்றடிக்கும்போது எச்ச இலை பறக்காமல் இருக்கும். அப்போ அதுக்காக தான் சொன்னாங்க, இந்த எச்ச இலைக்கு மண்ணாங்கட்டி ஆதரவு, மண்ணாங்கட்டிக்கு எச்ச இலை ஆதரவு அப்படின்னாராம். அப்போ கூட்டத்தில் இருந்தவன் ஒருத்தன் எழுந்து, சாமி காற்று மழையும் சேர்ந்து அடிஞ்சிதுன்னா எதுக்கு எது ஆதரவு சாமி அப்படின்னானாம். சாமியார் பார்த்தாராம், இந்த கக்கிலம் தெருவில் கதையே சொல்ல முடியாது அப்படின்னு எழுந்து ஓடிட்டாராம். இந்த மாதிரி கொஞ்சம் குறும்பாக கேள்வி கேட்குற பிள்ளைங்க எல்லா இடத்துலையும் இருக்க தான் செய்கிறாங்க இல்லைங்களா?